இப்பொழுது நாம் 30வது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஓஜஸ் தேஜோ த்விதிதரஹ பிரகாசாத்மா பிரதாபனஹ ருத்த ஸ்பஷ்டாட்சரோ மந்திர சந்திராம்சுர் பாஸ்கரத்விதி. இதுதான் 30வது ஶ்லோகம். ஓஜஹா ஓஜஸ் தேஜஹா த்விதிதரஹ. ஓஜகானா பலம், தேஜகானா பராக்கிரமம், த்விதினா வெளிச்சம், ஒளி. ஸோ இந்த மூன்றையும் உடையவர். ஓஜஸ் தேஜோ த்விதிதரஹா, பலத்தையும் பராக்கிரமத்தையும் ஒளியையும் உடையவராக இருக்கிறார் நமது சுவாமி. ஓஜஸ் தேஜோ த்விதிதரஹா பிரகாசாத்மா, எங்கும் பிரகாசிக்கும் இயல்பை உடையவர், எல்லாவற்றையும் பிரகாசிப்பிக்கும் இயல்புடையவர். அங்கங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளுடு நிறைந்தது எது அப்படின்னு தாயுமானவர் சொல்றார். அங்கங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் இருக்கிறவன் பிரகாசாத்மா. பிரதாபனஹா, தாபனஹான சூடு பண்ணுகிறவர்னு அர்த்தம். பிரதாபனான சூட், எல்லாவற்றையும் ஒரு உஷ்ண நிலையில் வைத்திருப்பவர். இங்க எழுதியிருக்கா, சூரியன் முதலிய விபூதிகளால் உஷ்ணத்தை உண்டு பண்ணுகிறவர். நாமெல்லாம் இப்போ ஒரு சூட்டில் இருக்கணும், நம்ம பாடி டெம்பரேச்சர் 36 டிகிரி சென்டிகிரேட் இருக்கணும். இதை மெயின்டைன் பண்ணணும்னா ஏதோ ஒரு எனர்ஜி ஒன்று உள்ளே இருந்தோ வெளியில இருந்தோ நடந்துட்டு இருக்கணும். அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்றவராக இருக்கிறார் பிரதாபனா. நான் பொதுவாக சொல்றது வந்து ஒரு இன்குபேட்டர். சுவாமி நமக்கு எல்லாம் ஒரு இன்குபேட்டராக இருக்கிறார். ஒரு டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கார் நமக்கு. ஆகையினால நம்முடைய உடல் ரீதியாக என்னென்ன காரியங்கள்லாம் ஆகணுமோ ஆயின்னு இருக்கு. நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணம் இந்த வெப்பம் தேவை, அந்த தாபம் தேவை. அந்த பிரதாபனகா, அந்த வெப்பத்தை அந்த உஷ்ணத்தை அளித்து கொண்டிருப்பவர் எல்லாருக்கும். ஆகையினால் பிரதாபனகான்னு சொல்லலாம். ருத்தாய நமஹா. என்ன ருத்தன்னா எல்லாம் நிரம்பி இருப்பவர் அவர். என்னென்ன நிரம்பி இருக்கவருக்கு? தர்மம், ஞானம், வைராக்கியம் முதலிய குணங்கள் நிறைந்திருப்பதனால் அவர் ருத்தாய நமஹா. ஸோ ஓஜஸ் தேஜோ த்விதிதர பிரகாசாத்மா பிரதாபனஹ ருத்த ஸ்பஷ்டாட்சரஹா.
உதாத்த ஸ்வரம் உள்ள ஓம் என்கின்ற எழுத்தினால் குறிப்பிடப்படுகிறவர். நம்ம பிரணவ மந்திரம் இருக்கு பாருங்க, அதுவே சுவாமி தான். அதை தான் ஸ்பஷ்டாட்சரா ஸ்பஷ்டாட்சரா அப்படின்னு சொல்றார். ஓம் என்கிற பிரணவ மந்திரமாக இருப்பவர், மந்திராய வேத மந்திர ரூபமாயிருப்பவர் அல்லது மந்திரங்களினால் அறியப்படுபவர். பராசர் பட்டர் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டார், தியானம் செய்பவர்களை காப்பாற்றுகிறவர் ஆகினால் மந்திரஹா. கிருஷ்ணாட்சரோ மந்திர சந்திராம்சு, சந்திர கிரகணம் போல, சாரி சந்திர கிரணம் போல, கிரகணம் இல்லை, சந்திர கிரணம் போல மகிழ்ச்சி அளிப்பவர். நமக்கு சந்திரனிலேருந்து வர ஒளியினால ஒரு குளிர்ச்சி ஏற்படும், அதனால் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அதை எப்பொழுதும் நமக்கு அளித்து கொண்டிருப்பார். மேல பிரதாபனான உஷ்ணத்தை அளிப்பவர். அதே சமயத்துல சந்திர கிரணங்களை போல நமக்கு குளிர்ச்சி அளித்து மகிழ்வுபடுத்துபவர் அவர்தான் சந்திராம்சவே. பாஸ்கர த்விதிகி, சூரியனது போன்ற ஒளி பொருந்தியவர். சூரியனது போன்ற ஒளி, சூரியனே இல்லை, பாஸ்கர த்விதிகி சூரியனிடம் இருக்கும் பிரகாசத்தை உடையவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். விதினா பிரகாசம், வெளிச்சம் அப்படின்லாம், லைட் அப்படின்லாம் சொல்லலாம். அதே மாதிரி பாஸ்கர த்விதிகி சூரியனுடைய பிரகாசத்தை உடையவர் அல்லது சூரியனுக்கு பிரகாசத்தை அளித்தவர் அப்படிலாம் நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு பகவத்கீதை ரெஃபரன்ஸ் இருக்கு. வானத்தில் 1000 சூரியர்களின் பிரகாசம் ஒருங்கு கூடி உதிக்குமேயானால் அது அந்த மகாபுருஷனுடைய பிரகாசத்திற்கு சமமாக இருக்கும். பகவத்கீதை 11வது சாப்டர் 12வது ஸ்லோகத்துல கண்ணன் சொல்றார் என்னன்னா, வானத்தில் 1000 சூரியர்களின் பிரகாசம் ஒருங்கு கூடி உதிக்குமேயானால் அது அந்த மகாபுருஷனுடைய பிரகாசத்திற்கு சமமாக இருக்கும். இப்படியாத்தான் இந்த ஸ்லோகம் இப்படி ஓஜஸ் தேஜோ த்விதிதரஹா பிரகாசாத்மா பிரதாபனஹ ருத்த ஸ்பஷ்டாட்சரோ மந்திர சந்திராம் சுர்பாஸ்கர த்விதிஹி. ஓம் நமோ நாராயணாய.